வணக்கம் நண்பர்களே, இந்துக்கள் வெளி திரும்ப வணக்கம். பதிவாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் ஷேர் பண்ணுங்கள். நன்றி. இப்போ பார்த்தீங்கன்னா நேற்றே அண்ணாமலை ப்ரெஸ் மீட்டில் சொல்லியிருக்காரு, இந்த மாதிரி கிக்கு வரல, அதனால தான் கள்ளச்சாராயத்தை தேடி போகிறாங்கன்ட்டு இத்தனை சாவையும் இவ்வளோ ஏஜான மந்திரி, மணல் கொள்ள மந்திரி துரைமுருகன் நக்கலாக பேசுகிற மாதிரி பேச, எதில் நக்கல் பேசணும்னு இல்லையா, அதான் அண்ணாமலை பிடிச்சிக்கிட்டாரு. இவங்க தயாரிக்கிற சரக்கு ஒரு ஆடிட்டிங்கும் பண்ணுறதில்ல, ஒன்றும் பண்ணுறதில்ல, அதில் இவ்வளோ ஆல்கஹால் கண்டென்ட் இருக்கிறதில்ல. அவன் வந்து இந்த போதைப்பொருள் ஜாபர் சாதிக் கடத்தின இன்டர்நேஷ்னல் அதை தேடி போகிறது, இல்லைன்னா இந்த மாதிரி கள்ளச்சாராயத்துக்கு போகிறது போகிறான். இதை வந்து இவர் நக்கல் நையாண்டி மாதிரி பேசியிருக்காரு. இவங்க ஆட்சி தான் நடக்குது, அதுக்கு சொன்னது கரெக்டு தான்ட்டார். விஜய், நடிகர் விஜய் சொன்னதுக்கு எங்ககிட்டயே பொன்ராசன் இருக்கார், காமராஜர் வாழும் காமராஜர் தான், அவரே வாடகை வீட்டில் இன்னொருத்தர்கிட்ட தான் இருக்கார், எல்லாம் கொடுத்துட்டு அப்படிங்கிறதையும் என்டோஸ் பண்ணியிருக்காரு. இதில் வந்து பார்த்திங்கன்னா இப்போது இவங்க வந்து சாராயம் கடத்துறதுக்கு மட்டும் இல்லை, இவனுங்க இப்போ இந்த ஃபாரின்லாம் போயிட்டு வந்தார், துபாய், சிங்கப்பூர், அதை பற்றி இது வரைக்கும் வெளிநாடு நிறுவனம் சம்மந்தமாக ஒன்றுமே சொல்லலை அவர். என்ன வெள்ளை அறிக்கை எதுவும் கொடுக்கல, பண்ணல. நீட்டு தேர்வில் குளறுபடி அது இதுன்னா அது எங்கேயோ இருந்துச்சுன்னா நீங்கள் அப்படி இருந்தால் சுப்ரீம் கோர்ட் போங்க, நீட்டு வேண்டான்னு கொண்டு வந்தது காங்கிரஸும் திமுகவும் தான் ரெண்டாயிரத்தி பத்தில். போய் சுப்ரீம் கோர்ட் போக மாட்டான், இங்கே வச்சு அரசியல் பண்ணிகிட்ருக்கோம். ஏழைகள்லாம் வர்றதெல்லாம் இவங்களுக்கு பிடிக்காது. ஏன்னா ப்ரைவேட் காலேஜில் பல கோடி ரூபா அதுக்கு காசு சம்பாதிக்கணும், அதுக்கு வழி இல்லாமல் இருக்குது. இவங்க திமுக எம்பிகளே அந்த இது வச்சுருக்கா அப்படி தமிழக அமைச்சர் உட்பட மருத்துவக் கல்லூரி இல்லையா, அதுக்கு தான், வேறு ஒன்றும் இல்லை. கேட்டால் ஏழைகள் எப்படி நீட் நீட் இல்லாமல் இருந்த ஏழைகள் வருவானா, இதுக்கு முன்னாடி தெரியாதா எப்படி பணக்காரங்க தான் காசை கொடுத்து படித்தாங்க அப்படின்ட்டு. இதில் தான் இந்த சாதாரண நபர்கள்லாம் வர முடியுது. படித்த படிக்க முடிஞ்சு பரீட்சை எழுதி வர சாதாரண நபர்கள் கூட வர முடியுது. அது ஆகாது இவங்களுக்கு. அந்த மாதிரி இப்போ அண்ணாமலையை மாற்றுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு அப்படி இல்லை. ஆறு மாதம் அஞ்சு மாதம் அங்கே பத்து பேர் செலக்ட் ஆகியிருக்காங்க இந்தியாவிலேருந்து. அதில் ஒரு ஒருத்தர் ஆக்ஸ்போர்டு யூனிவர்சிட்டிக்கு. அதுக்கு இந்த இங்கே இருக்கிற நபர்கள் சீமா கூட போக முடியுமா தெரியல, எலிஜிபிளான்னு. ஆனால் நக்கல் நையாண்டி மட்டும் பேசணும். என்ன பூரா பூராவே இப்போ பேசுறதுக்கு அருகதை இல்லை கலாச்சாரத்தை எதை பற்றி. ஏன்னா எல்லாம் குடிகாரங்கன்றது உங்களுக்கு தெரியும் சொல்லியிருக்காங்க. சீமான் உட்பட மட்டும் இல்லை, விஜய் வீட்டில் காக்டெயிலே கலக்கிறதாகவும் இந்த மாதிரிலாம் நடிகர்கள் உட்பட குத்தாட்டம் போடுறதாகவும் வரும் வீடியோ பார்த்துருப்பேன். எலிஜிபிள் இன்னைக்கு கூடி திருமாவளவன் சொல்லியிருக்காரு, பூமாலை உடனே ஆரம்பி சீஃப் மினிஸ்டர் கனவு கண்டு வந்தீங்கன்னா உடனே உங்களுக்கு பூமாலை வந்துருமான்னு சொல்லி திருமாவளவன் விஜய் லேசாக குறிப்பிட்டிருக்கா. அப்படி அதுதான் அவர் வந்து திருமாவளவன் வருவார்னா சொல்ல முடியாது. அவர் இங்கே ரெண்டு சீட்டு வருது, காசு கொடுப்பாங்க, இங்கே தான் இருப்பார். இது கருணாநிதினால் பண்ண முடியல, அவர் காசு கொடுத்து ஒட்ட வச்சு சீட்டை கொடுத்துட்டு இது பண்ணி உபயோகித்துட்டு இருக்கார் ஸ்டாலின். அதனால் தைரியம் திருப்பி வருவோன்னு அது பார்த்துக்கலாம் இருபத்தாறில். மறுபடி வந்தப்புறம் அண்ணாமலை தான் இருபத்தாறு முடியும், வேறு மாறாது. இது ஒரு பக்கம். ஆனால் சொல்லும் போது எல்லாம் மாறி வராது. அது இவங்களோட நப்பாசை, மாறினா பரவாயில்லன்னு ஒன்று. அப்புறம் இந்த அறநூறு கோடி ரூபா பசங்களுக்கு சைக்கிள் வாங்கினதில்லை மனோரமா நேரு. அதில் மட்கார்டு இல்லை, இது மாதிரி லைட்டு இல்லை, இந்த மாதிரி முக்கியமான இதெல்லாம் இல்லாமல் அதுக்கு ஒரு நானூறு ஐநூறு செலவழிக்கிறாங்க அண்ணாமலை சொல்லியிருக்காரு. அது கையெழுத்து போட்டதே உதயநிதி தான் அப்படிங்கிறதே வாரி விட்ருக்காரு. ஸோ இந்த மாதிரி இருக்கும்போது இப்போ இந்த எடுத்துக்காட்டாக இப்போ கள்ளச்சாராயம் நடந்ததெல்லாம் இந்த மெயின் ஸ்ட்ரீம் மீடியாவில் வர்றதில்லை. ஏன்னா பணம் கொடுத்து வச்சுருக்கோம் திமுக. அது மாதிரி சில யூடியூப் இதெல்லாம் அது எதுவும் வெளியில் வர்றதில்லை. இப்போ இதே வேறு யாராவது ஆட்சியில் இருந்திருந்தால் பூரா ஃப்ளாஷ் பண்ணி விட்ருப்போம். அப்போது இந்த மாதிரி இருக்கும்போது இப்போ பிஜேபி என்ன தான் பாத யாத்திரை போய் என்ன பண்ணாலுமே அவங்களுக்கு வெளியில் தெரியறதுக்கு யூடியூப் தவிர மெயின் ஸ்ட்ரீம் மீடியா வேணும். ஒவ்வொரு தோணாந்தரத்தை கூட வச்சுருக்கான். திருமாவளவன் கூட ஒரு சேனல் இருக்குது. இல்லை ஒன்றும் இது இல்லாத ஒட்டிகிட்டு இருக்கிற மதிமுக கூட சேனல், இந்த மாதிரி கட்சிக்கெல்லாம் சேனல் இருக்குது. அப்போது அப்படி இருக்கும்போது பாஜகவுக்கு தமிழகத்தில் சேனல் வேணும்னு ரொம்ப நாளாக சொல்லிகிட்டு இருந்தாங்க. யூடியூப்பில் இருக்குது. அப்போது இப்போ ஒரு சேனல், அது ஆக்சுவலாக மலையாளம் பேசிட்டு இருந்தால் தமிழில் இப்போது யூடியூப் வந்தப்புறம் வருது. அது இப்போ மெயின் ஸ்ட்ரீம் மீடியாவில் வந்திருக்கு, டிவிலேயும் வருது. அப்போது இது ஒரு என்னென்னா தேசிய நீரோட்டத்தில் போகிறது மட்டும் இல்லை, பாஜகவோட இதெல்லாம் எடுத்து சொல்கிறதுக்கு யூடியூப்பை தாண்டி டிவிலேயும் வந்திருக்கு. மெ எம்எஸ் மெயின் ஸ்ட்ரீமில் வருது அந்த டிவி. அது உங்களுக்கு உதாரணத்துக்கு டாடா ஸ்கை இருந்தால் ஒன் ஃபைவ் செவன் ஜீரோவில் வருது ஜனம் தொலைக்காட்சி. மற்ற சேனலுக்கு அவங்க ஆப்ரேட்டருக்கு கேபிளோ இல்லை சன் டிவியில் கொடுக்குறானு தெரியாது. ஏர்டெல்னால் ஏர்டெல்லில் செக் பண்ணி பா பார்க்கணும். ஸோ பாஜகவுக்கு இனி ஒரு ஜனம் தொலைக்காட்சியாக வருது டிவியில் மெயின் ஸ்ட்ரீமில். அது இனி பல திட்டங்கள் முன்னாடி சொல்லும் போது மக்களுக்கு அது இன்னும் கொஞ்சம் சென்றடையும். அதுதான் புதிய தொலைக்காட்சி. பார்ப்போம். நன்றி, ஜெயந்த்.